ஐம்பது மணி நேரம் ஐம்பது நிமிடங்கள் மற்றும் ஐம்பது நொடிகள் சிலம்பம் சுற்றி சோழன் உலக சாதனை படைத்த பொள்ளாச்சி விஸ்வதீப்தி மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி மாணவர்கள். பொள்ளாச்சியில் இயங்கி வரும் விஸ்வதீப்தி மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியின் ஐம்பதாவது ஆண்டு நிறைவை முன்னிட்டு இருநூற்றி இருபத்தி இரண்டு சிலம்பாட்ட மாணவர்கள் இடைவிடாது ஐம்பது மணி நேரம் ஐம்பது நிமிடங்கள் மற்றும் ஐம்பது நொடிகள் ஒற்றை சிலம்பம் சுற்றி சோழன் உலக சாதனை படைத்தனர். நான்கு அணிகளாக பிரிக்கப்பட்ட மாணவர்கள் ஒரு அணிக்கு ஒரு மணி நேரம் என்ற அடிப்படையில் இடைவெளியின்றி அணிகள் முறையாக மாறி மாறி சிலம்பாட்டத்தை சிறப்பாகச் செய்து புதிய வரலாறு படைத்தனர். இரவு பகலென இடைவிடாது நடந்த நிகழ்வில் நான்கு வயது முதல் ஐம்பது வரையிலான மாணவர்கள் பங்கு கொண்டனர். பள்ளியின் தாளாளர் வணக்கத்திற்குரிய ஆண்டனி, தலைமை ஆசிரியர் வணக்கத்திற்குரிய ஜாய், நிர்வாக ஒருங்கிணைப்பாளர் வணக்கத்திற்குரிய நிமேஷ் போன்றோர் இணைந்து நிகழ்வை ஒருங்கிணைத்து நடத்தியிருந்தார்கள். மாணவர்களை சிறப்பாக பயிற்சி அளித்திருந்த சிலம்பம் பயிற்சி ஆசிரியர் திரு ஜெகதீஸ்வரன் அனைவரின் பாராட்டையும் பெற்றார். வரலாற்றில் இவ்வளவு நீண்ட நேரம் ஒன்றிணைந்த குழுவாக இடைவெளியின்றி சிலம்பம் சுற்றி உலக சாதனை படைத்தது இதுவே முதல் முறை என சோழன் உலக சாதனை புத்தக நிறுவனத்தின் நிறுவனர் முனைவர் நீலமேகம் நிமலன் கூறினார்.